சென்னை அம்மா, அங்க பாரு, மேல ஒரு சீட், கீழ ஒரு சீட் இருக்கா?
ஆமாப்பா, ஆமாம் ஆமாம்.
கரெக்டா சொன்னேன். என்ன இருந்துச்சு? இப்ப என்ன அங்க பார்த்தேன்?
புட்டு புடிச்சு எங்கோய்க்கால் குதிரை நீதானே.
உனக்காக மண் மேலே.
தினசம் பெட்டி நான் தான், முத்து கண்ணாடிதான், உன்னை பார்த்ததும் படுவேகமா பசியே
ஹே காய்ஸ், நேற்று வந்து லீவு அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் வந்து நியூ பஸ் ஸ்டாண்ட், அதாவது ரெட்டியார்பட்டியிலேருந்து சும்மா கொஞ்சம் அப்படி ட்ராவல் பண்ணோமா. ஸோ ஜங்ஷன் வரைக்கும் போயிட்டோம். ஜங்ஷனில் போன உடனே ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நான் முன்னாடி பார்த்தது, இப்போ பார்த்த உடனே அப்படி ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நியூவாக வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து கட்டியிருந்தாங்களா, செம்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் கட்டலையே அப்படிங்கிற கொஞ்சம் ஒரு ஃபீல் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. அப்படி ராயல் லுக்காக வந்து கிராண்டாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பஸ் ஸ்டாண்ட், சூப்பராக இருந்துச்சு. ஸோ பார்த்தேன்னா நல்லா இருந்துச்சு. எவ்வளோ மாற்றங்கள்! கொஞ்ச நாள் நம்ம வந்து ஒரு இடத்துக்குள்ளே போகலைன்னா அந்த இடமே மாறிடுது. செமையாக இருந்துச்சு. இது ஜங்ஷனா அப்படிங்கிற லெவலில் இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து எங்கே போகலான்னு பார்த்தோமா. ஸோ அங்கே அரசன் இருந்துச்சு. ஸோ அரசன் போயிட்டு ஸ்கூப், அதாவது எனக்கு வந்து பைனாப்பிள் ஸ்கூப், ஸோ கிட்ஸுக்கு வந்து என்னது ஆர்டர் பண்ணோம், சாக்லேட் ஸ்கூப், அவங்க ஃபாதருக்கு வந்து பைனாப்பிள் ஸ்கூப். ஸோ அந்த மாதிரி பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து கிளம்பி அகெயின் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த மூமெண்ட்ஸை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா பல வருஷங்கள் கழித்து நான் வந்து அங்கே போயிருந்தேன், அதாவது ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு. இதெல்லாம் நான் காலேஜ் டைம் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனது, பஸ் ஏறுறதுக்காக போவோம். அதெல்லாம் வந்து ரொம்ப வருஷங்கள் கழித்து இப்போ பார்க்கும்போது வந்து இது நம்ம ஊரா அப்படிங்கிற லெவலில் சூப்பராக மாறிடுச்சு. செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து அந்த ஏரியாவில், அதாவது ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கும்ல. ஸோ அந்த சைடு வந்து உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. ஸோ வந்து நீங்கள் அந்த ஏரியா தானான்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல யாரெல்லாம் அந்த ஏரியா அப்படிங்கிறது தெரியாது. பட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இந்த மாதிரி யாராவது என்ன மாதிரி வந்து பல வருடங்கள் கழித்து முன்னாடி உள்ள இடங்களை பார்த்திருந்தால் கமெண்ட் போடவும். Okay, thank you, bye.